அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் ஜமால் முகமது அஜ்மான்ல இருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை பார்க்கவில்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. நீங்கள் ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் தான் நான் படைச்சான், படைச்சிருந்தா பார்த்து தானே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. ஏதாவது ஹதீஸில் பார்க்கவில்லை அப்படின்னு ஆதாரம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. குர்ஆன்லேயே அல்லாஹ் பார்க்க முடியாதுன்னு சொல்லிடுறான். இந்த கண்ணை கொண்டு இறைவனை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது அப்படிங்கிறத வந்து ஆறாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லிடுறான். லா துதுரிக்குல் அப்சார் வஹுவ யுதுரிக்குல் அப்சார், பார்வைகள் அவனை அடையாது. இந்த மனித படைப்பில் இருக்கக்கூடிய கண் இருக்கா இல்லை, இந்த கண்ணை கொண்டு அவனை பார்க்க முடியாது, பார்வைகள் அவனை அடையாது, அவனே அனைத்து கண்களையும் என்ன செய்கிறான், பார்க்கிறான் அப்படின்ட்டு அல்லாவே தெளிவாக, அவன் நுட்பமானவன் நன்கறிந்தவன் என்று சொல்லி அல்லாவே தெளிவாக சொல்லிடுறான். இந்த கண்ணை கொண்டு இறைவனை பார்க்க முடியாது, பார்வை அவனை கண்கள் பார்க்காது, எந்த கண்ணும் அவனை பார்க்காது, அவனை எல்லா கண்களையும் பார்க்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுறான். அதுபோக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டது சம்பந்தமாக என்ன நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அல்லாஹ் வந்து களிமண்ணிலிருந்து என்ன செய்யறான்டா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து சீர்படுத்தி வைத்து அந்த ஆதம் என்ற தோற்றத்தை உண்டாக்கி வைத்து கொண்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் அதன் மீது அவனுடைய ரூஹை ஊதுறான். ரூஹை ஊதின ஒன்று தான் அந்த எலும்பும் சதையுமாக இருக்கக்கூடிய அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுறாங்க. படைக்கப்பட்டதுக்கு அப்புறம் எல்லாமே உரையாடல் தான். அந்த படைக்கப்பட்டு அவர்களுக்கு அறிவு கொடுக்கப்பட்டு வானவர்களுக்கு அவர்களுக்கும் போட்டி நடக்குது. வானவர்களுக்கு தெரியல, சுபஹான கலா இல்மலானா இல்லாம அல்லம் தானே, எங்களுக்கு கற்றுத்தந்ததை தவிர எங்களுக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வெற்றி பெற்றுறாங்க. அப்போ வானவர்களோட இப்லீஸ் என்ற அவன் ஜின் இனத்தை சேர்ந்தவன் இருக்கிறான். ரெண்டு பேர்த்துக்கும் நல்லா கட்டளை போடுறான், நீங்கள் அவர்களுக்கு பணியுங்கள் என்று சொல்றான். வானவர்கள் என்ன செஞ்சிடறாங்க, பணிகிறாங்க. இந்த இப்லீஸ் அகந்தை கொண்டவனாக என்ன செஞ்சிடறான், பணியை மறுத்துடுறான். இதுதான் அங்கே நடந்த விஷயம். அவங்க பார்த்தார்கள் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பார்க்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீராஜிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கேட்குறாங்க, உங்கள் இறைவனை நீங்கள் பார்த்தீர்களா, ஹல் தரா ரப்பக்க, உங்கள் இறைவனை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் ஹுவ நூறுன் அன்னா யுராவு, அவன் ஒளிமயமானவன், அவனை நான் எப்படி பார்க்க முடியும் அப்படின்றாங்க. ரசூலுல்லாஹும் பார்க்கல அல்லாவை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பார்க்கல. ஏன்னா அல்லாஹ் தெளிவாக சொல்லிடுறான், பார்வைகள் அவனை அடையாது, எந்த கண்ணும் அவனை பார்க்காது, அவனே எல்லா கண்களையும் பார்க்கிறான் என்று அல்லாஹ் சொல்லிடுறான். மறுமை நாளில் பார்ப்பாங்க. இந்த உலகம்லாம் அழிக்கப்பட்டு அவர்கள் வந்து எழுப்பப்படுறாங்களா இல்லையா, அப்ப எல்லாமே வேற, தோற்றம் கீற்றம் எல்லாமே என்ன செஞ்சிடறாங்க, வேறையாக மாறி அந்த கண்ணை கொண்டு பார்ப்பார்கள். சில முகங்கள் பிரகாசமாக இருக்கும், தங்களுடைய ரப்பை பார்த்து கொண்டிருப்பார்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த பௌர்ணமி நிலவை எப்படி நீங்கள் எந்த விதமான தங்கு தடையுமின்றி பார்க்கிறீர்களோ அந்த மாதிரி உங்கள் இறைவனை பார்ப்பீர்கள் என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற காரணத்தினால இப்ப படைக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக இருந்தாலும் அவருடைய சந்ததியாக இருந்தாலும் இந்த கண்களை கொண்டு யாரும் இறைவனை பார்த்தது கிடையாது, பார்க்க முடியாது அப்படிங்கிறது விளங்கணும். அதுபோக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்கிறாங்க, இறைவனை நான் உன்னை பார்க்க வேண்டும் அப்படின்னு.
அல்லாஹ் சொல்றா ஒருபோதும் முடியாது அப்படிங்கிறான். சொல்லிடு சொல்றான், என்னுடைய ஒளியை அந்த மலையின் மீது நான் செலுத்துகிறேன், அந்த மலை அதற்குண்டான இடத்தில் அது இருக்குமே ஆனால் அப்புறம் நீ என்னை பார்க்கலாம்னு. அப்ப இறைவன் வந்து தன்னுடைய ஒளியை அந்த மலையின் மீது செலுத்துறான், மலையை சுக்கு சுக்கா சிதறி போயிருது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூர்ச்சையாகி கீழே விழுந்துடுறாங்க. எழும்பின உடனே உடனே பாவம் மன்னிப்பு தான் கேட்குறாங்க, எல்லாரும் தெரியாம கேட்டு மன்னிச்சுக்க அப்படின்னு. அப்ப இந்த கண்களை கொண்டு யாரும் அவனை பார்க்க முடியாது அப்படிங்கிறத விளங்கின இவங்க சும்மா கதை எழுதி வச்சிருப்பாங்க. அந்த இமாம் அத்தனை தடவை பார்த்தாரு, இந்த இமாம் இத்தனை தடவை பார்த்தாரு அப்படிலாம் என்ன செய்வாங்க. ஹனஃபி இமாம் அப்படி பார்த்தாரு, அல்லாவை பார்த்தாரு, அல்லாஹ் பேசுனா அப்படிலாம் சும்மா கதை தான் எழுதி வச்சிருப்பாங்களே ஒழிய யாரும் இறைவனை பார்க்கல, பார்க்க முடியாது. இந்த உலகத்துல இந்த கண்களை கொண்டு யாரும் பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் மார்க்கம் சொல்லக்கூடியது.